செங்கோட்டையன் தாவேக்கால சேர்ந்திருக்காரு. ஃபெலிக்ஸ் என்ன சொல்கிறாரு? அவர் தூய்மையானவர், அதிமுக இருந்தாலும் ஊழல் செஞ்சதில்லை அதெல்லாம் சொல்கிறாரு. அது அப்படிதானா?
அப்படி இல்லையே. வரலாறு திருப்பி பார்த்தா கடந்த ஒரு 2-3 நாட்களாகவே போட்டுட்டு இருக்காங்க. அதாவது நம்ம பெ. சண்முகம் தோழர் வந்து ஒரு பேட்டி கொடுப்பார். அதாவது ஒரு ஆடியோ டேப் ரிலீஸ் ஆச்சு, எதுக்கு அவங்கள இது பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்கள போட்டு தள்ளிருங்க அப்படின்னு சொன்னவர் யாருன்னா செங்கோட்டையன்.
ம் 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 ம்
அதாவது வாச்சாத்தி வழக்கில் இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கும்போது எதுக்குப்பா இவங்க 2 பேரும் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க, எதுக்கு இவங்க உயிரோட வச்சுக்கிட்டு போட்டு தள்ளிருங்கன்ற ஒரு டேப் லீக் ஆனது வந்து சுற்றிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள.
ம் ஆமாம், போட்டு தள்ளிடுங்கிறத தாண்டி அது வந்து பே சண்முகமும் அண்ணாமலையும் சொல்கிறாரு.
நல்ல சிவன். ஆமாம், அண்ணாமலை.
அந்த அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை, அதாவது எம்எல்ஏவாக இருந்தால் சிபிஎம் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை. என்னன்னா வாச்சாத்தி வன்கொடுமை இது ஏன் ரொம்ப முக்கியமான இந்த புத்தகம் இருக்குல்ல, பெ. சண்முகம் தோழர் எழுதியிருக்காரு. இப்போ வந்து செயலாளராக இருக்கக்கூடிய சிபிஎம் கட்சியில் இருக்கக்கூடிய பெ.
ஆமாம்
சண்முகம் அன்னைக்கு வந்து பழங்குடியின மக்களோட சங்கத்தோட ஒரு தலைவராக இருந்திருக்காரு.
ஆமாம்
சிபிஎம்மும் அந்த சங்கமும் சேர்ந்து தான் அந்த மக்களுக்காக போராடி நியாயத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
1992 நடந்த வழக்கு வந்து 2011 20 வருஷம் போராடி நின்று வின் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
இது ஏன் முக்கியமான வழக்கு தெரியுமா? இதுதான் அரசு பயங்கரவாதம் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, ஒரு ஆர்கனைஸ்டாக பயங்கரவாதம். நம்ம இன்னைக்கு சொல்கிறோம் அரசு பயங்கரவாதத்தை வந்து விடுதலையில் வெற்றிமாறன் பயங்கரமாக காட்டிட்டாரு. அதுக்குண்டான சோர்ஸ் வந்து வாச்சாத்தி வழக்கு தான்.
ஆமாம்
எத்தனை பேர் தெரியுமா இது பண்ணப்பட்டிருக்காங்க? 264 பேர் குற்றச்சாட்டப்பட்டிருக்காங்க.
50 பேர். ஆமாம்,
அதில் நிறைய பேர் இறந்தே போயிருக்காங்க இது வந்தப்ப, தீர்ப்பு வந்தப்ப. அப்படி என்னப்பா தப்பு பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மக்கள் வந்து சந்தன மரங்கள் வந்து கடத்தினாங்க, இது கடத்தினாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாத்தையும் ஊரையே இது பண்ணி விடுதலை படத்தில் கட்டுவாங்கல்ல, ஆண்கள் பெண்களை தனித்தனி சிறையில் போட்டு 18 பெண்களை வந்து வன்கொடுமை பண்ணியிருக்காங்க.
மண்.
அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 18 பெண்களை கூட்டு எப்படி தான் போயிருக்காங்க, சந்தனா மரங்கள் இது தூக்கிறதுக்கு எனக்கு ஆட்கள் வேணும் கரெக்டாக சூஸ் பண்ணி பெண்களை சூஸ் பண்ணி அதில் 13 வயது பெண்கள் உட்பட, ஒரு பொண்ணுக்கெல்லாம் வயசுக்கே வராத பெண் உட்பட இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க, கர்ப்பிணிகள் உட்பட.
ஆமாம்,
இது வந்து முத முதலாக கம்யூனிஸ்ட் கட்சி தான் உள்ள நுழையுது. அந்த சமயத்தில் யார் தெரியுமா அமைச்சராக இருந்தார்? பழங்குடியின அமைச்சரா, வனத்துறை அமைச்சரா செங்கோட்டையன் இருந்தார்.
வனத்துறை அமைச்சர் செங்கோட்டையன் தான் இருந்தார்.
அவர் சட்டமன்றத்தில் பேசுகிறார், இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படிங்கிறாரு. அந்த இடத்த போய் பார்த்துருக்கணும், இங்கே என்ன நடந்திருக்குன்னு கேட்டிருக்கணும், இல்லை இவங்களுக்கு தெரியாமல் அவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும், இதெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து அப்போ ஆட்சியில் இருந்தது யார் தெரியுமா? சிஎம் யார் சொல்லுங்கள்?
அம்மா தானே.
அப்படி சொல்லக்கூடாது.
ஓகே, செம்மல்.
பொன்மன செல்வி தங்க தாரகை, புரட்சி தலைவி, அம்மா.
புரட்சி தலைவர்.
அம்மானா இப்படி போயிடணும். நம்ம விஜய் சொல்லுவார்ல, அந்த அப்படி கை கட்டுவார்ல தலைவால, அது ஒரு பார்ன் டு லீட் அப்படின்னு சொல்லி இப்படி போட்டு அப்படி ஒன்று போடுவார், பார்ன் டு லீடு.
ஓகே. ஆமாம். ஓகே.
அதுக்கே அம்மா வந்து கூப்பிட்டு கொடநாடுக்கு கூப்பிட்டு அலைய விட்டாங்க.
ஆமாம்.
அந்த மாண்புமிகு இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் இதை செஞ்சது.
அதாவது இதுக்கு நடுவில் ஒரே ஒரு நேற்று ஒரு போஸ்டர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். செங்கோட்டையன் நடுவில் இந்த சைடு விஜய் இருக்காரு, இந்த சைடு எம்ஜிஆர், ஜெயலலிதா. அவர் கட்சி அவர் அலுவலகத்தில் வச்சிருக்காராம் பேனரு.
பேனர் வச்சிருக்காரு.
ஆமாம்,
இப்போ இவர் எப்படி பியூரிஃபைடான ஆள் ஆவார்? ரெண்டாவது விஜய் என்ன சொல்கிறாரு, இந்த பெண்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறாரு. அண்ணா யூனிவர்சிட்டியில் ரைட்டு தான், நான் மறுக்கலை. அண்ணா யூனிவர்சிட்டியில் அப்படி நடந்த சம்பவங்கள் நடந்திருக்கக்கூடாதான், ஒருத்தருக்கு நடந்தாலும் தான் நடந்தது தான்.
நடந்தோம்.
சரி, அதுக்காக போலீஸ்காரங்க வந்து கோயம்புத்தூரில் நடந்துச்சு இன்னொரு சம்பவம். ஒவ்வொரு பெண்களுக்கும் பின்னாடி ஆட்கள் போட்டு கவனிக்க முடியாது, ஒட்டு மொத்தமாக தான் சர்வேலன்ஸ் பண்ண முடியுமே தவிர தனித்தனியாக நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு பார்த்துட்டு இருக்க முடியாது. பட் ஸ்டில் அதுக்கும் அரசு தான் பொறுப்பு ஏற்றுக்கணும்.
ஆமாம்
அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கணும். என்ன சிஎம் சார் மன்னிப்பு கேட்டால் போதுமா அப்படிங்கிறாப்புல. இப்போ வாச்சாத்தி விஷயங்கள்லாம் ஒன்று இது நடக்குது, இது நடந்ததை பற்றி இதை பற்றி தெரியறதுக்கு ஒன்று விஜய்க்கு தெரியாமல் இருக்கணும். அப்படி தெரியாமல் இருந்தால் சாரி, நீங்கள் தத்தி அல்லது தற்குறி. அப்படி தெரிஞ்சு பண்ணீங்கன்னா நீங்கள் மோசமான ஆள். எப்படினாலுமே தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. செங்கோட்டையன் அவர் மேலே 1008 விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குது. முக்கியமாக வாச்சாத்தி வன்கொடுமை. இது இது வந்து அந்த போய் ஒரு பாரதி கிருஷ்ணகுமார் கூட ஆவணம் பண்ணியிருப்பார்.
ஆமாம், முக்கியமான அது ஒரு ஆவணப்படம் அது.
இந்த புத்தகத்திலேயே அது சம்மந்தமான விஷயங்கள் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸோட அந்த தீர்ப்பு இருக்குல்ல, உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு செப்டம்பர் 23, 2023 நடந்தது.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி மேல்முறையீடு போயிருப்பாங்க. அதை தாண்டியுமே இவங்க எல்லாருமே குற்றவாளிகள் தான்ட்டு நிரூபிக்கப்பட்டிருப்பாங்க. என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா எல்லா கம்யூனிகேஷனும் உடச்சிருக்காங்க.
ஆமாம்,
தண்ணி இருக்குல்ல, தண்ணிக்குள்ளே ஆயிலை ஊற்றி விட்டுருக்காங்க கிணத்துக்குள்ளே.
கரண்ட் கிணத்துக்குள்ள
அப்புறம் வந்து என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய கால்நடைகள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கோழியெல்லாம் வச்சுக்கிட்டு பிரியாணி போட்டு சாப்பிட்ருக்காங்க.
கால்நடைகளை ஆடு கோழிகள்லாம் பிரியாணி சாப்பிட்ருக்காங்க.
அப்போ நீங்கள் ஏதாவது பிரச்சனைனா போலீஸ்காரன்ட்ட தான் போவீங்க. போலீஸ்க்கு இங்கே பிரச்சனை பண்ணுறதே போலீஸ்காரங்க தான். இவங்க சிபிஎம் உள்ளே போவாங்க, அதை பற்றி எழுதியிருப்பார் சண்முகம் தோழர். யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு கிராமத்தை அவர் பார்த்துருக்க மாட்டார்.
பார்த்ததே இல்லை. ஆமாம், அது பதப்பதைப்பு ஒரு எழுதி, அதாவது பாலடைஞ்சு அவங்க உணவுக்காக சேகரித்த தானியங்கள்லாமே சூறையாடப்பட்டு எல்லா வீடுமே கதவுகள்லாம் உடைக்கப்பட்டு
உடைக்கப்பட்டு சர்டிஃபிகேட்லாம் கிழிக்கப்பட்டு அவங்க வந்து இந்த இது சொல்லுவாங்கள்ல, அந்த இதில் ஒரு கிராமம் வரும்ல, நம்ம சிட்டிசன் படத்தில் அஜித் சொல்லுவார்ல, அத்திப்பட்டி மாதிரி வாச்சாத்தி, அந்த மாதிரி அந்த மக்கள் எல்லாருமே கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க.
அத்திப்பட்டி.
ரொம்ப ஒரு மோசமான, அது ஜூன் 20 தான் நம்ம நடந்த சம்பவம்.
ஆமாம், ஜூன் 20 1992
இவங்க 92, இவங்க ஜூலை 13 நம்ம தான் அங்கே போகிறாங்க. இவங்களுக்கே லேட்டாக தெரிய வருது. ஏன்னா அது இன்டீரியர் கிராமமாக இருக்குது, அதை பற்றின செய்திகள் வந்து பெருசாக இல்லை. இவங்களே கொஞ்சம் லேட்டாக தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே அரூர் தொகுதியோட எம்எல்ஏவான அண்ணாமலை. ஸோ இடதுசாரிகள் வந்து பழங்குடியின மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? ரஞ்சித் தோழருக்கு இப்போ ஒரு கேள்வி. ரஞ்சித் தோழர் சொல்கிறாரு, இடதுசாரிகளுக்கு பட்டியலின மக்களை பற்றி இடதுசாரி தோழர் என்ன படிச்சிருக்காங்க, அவங்க அம்பேத்கரை ஒழுங்காக படிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு மேலேருந்து, அதாவது எல்லாருக்கும் எல்லார் மேலே விமர்சனம் இருக்குது.
அம்பேத்கரை படிச்சிருக்காங்க.
நமக்கு திமுக மேலே விமர்சனம் இருக்குது, சிபிஎம் மேலே விமர்சனம் இருக்குது, எல்லாரும் மேலே விமர்சனம் யார் வேணாலும் வைக்கலாம் என்ன. ஆனால் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதவந்தி சென்னியா இடதுசாரி தோழர் தான், அவங்க சந்திக்காத போராட்டங்களா? அவர் அம்பேத்கர் படிக்கலன்னு சொல்ல வரீங்களா? அதை தாண்டி களத்தில் எவ்வளோ வேலைகள் பார்த்துருக்காங்க, வித் டியூ ரெஸ்பெக்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனால் நீங்கள் அம்பேத்கரை பற்றி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் மார்க்ஸ் பற்றி படிச்சீங்களா ரஞ்சித் அவர்களே? ஏன்னா இந்த இடத்துல ஏன் கேட்குறேன்னா, பழங்குடியின மக்களோட போராட்டங்கள் இந்த மாதிரி எக்கச்சக்கமான போராட்டங்களுக்கு சிபிஎம்ல அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது.
கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களா.
சிபிஎம்ட்டு இல்லை, எனி கம்யூனிஸ்ட் கட்சி அவங்கவுங்க கேட்டால் எங்கள் கட்சி இந்த இடத்துலாம் போராடிச்சு அப்படின்ட்டு இத்தனை பேர் இறந்து போனாங்க, இத்தனை பேர் வழக்கு வாங்கினாங்க, 20 வருஷம் சும்மா இல்லை, 1 2 இல்லை, 20 இயர்ஸ் அந்த மக்களோட நின்று போராட்டம் பண்ணி.
ஆமாம் ஆமாம்
நேற்று ஒரு தோழர் கேட்டிருந்தார் நம்ம இதில் கமெண்ட்டில், இதே இது திமுகவோட போகாமல் இது திமுகவோட போயிருந்தால் அதை விமர்சிச்சிருக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு பயங்கர சிரிப்பாக இருக்குது. அவர் செங்கோட்டையனும் தெரில, வாச்சாத்தியும் தெரியல, எதுவுமே தெரில. கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கி என்ன போராடினாங்கன்னு கேட்குறாரு. அப்போ 2023 தான் இதுக்கு உண்டான ஃபுல் தீர்ப்பு வந்திருக்கு. 2011 வரைக்கும் போராடி இருக்காங்க. இன்றைக்குமே சாம்சங் போராட்டங்கள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து போராடிக்கிட்டு தான் இருக்குது.
ஆமாம்
நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கவே இல்லாமல் நீங்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அந்த கம்யூனிசம்னா என்ன, கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்ன, இதில் களத்தில் என்ன வேலை செய்யுதுங்கிறத பற்றி உங்களோட பார்வை என்ன, வாட்சாத்தியில் இப்படி நடந்திருக்கலாம் தோழர் நீங்கள் சொல்லி, இப்போ ரஞ்சித் தோழரே வாச்சாத்தி வழக்கெல்லாம் படித்தேன் தோழர், இப்படி நடந்திருக்கலாம்ல, இதை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரியும், நீங்கள் நீலம் பண்பாட்டு மையம் வச்சுருக்கீங்களா, ஒரு டீம் அனுப்புங்க, ஆவணப்படம் பண்ணுங்க, இதெல்லாம் விமர்சனம், இதெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி.
ஆமாம்.
நீங்கள் யாருமே அம்பேத்கரை படிக்கலை அப்படின்னு போகிற போக்கில் நமக்கே விரல் விட்டு நமக்கு என்னக்கூடிய நமக்கு தெரிஞ்ச தோழர்களை ஆதவந்தி சென்னியா அம்பேத்கரை பற்றி தெரிஞ்ச படித்த இடதுசாரி தோழர் தெரியும், மகிழன் தோழர் தெரியும், A to Z இவங்கெல்லாம் பேசுவாங்க. அம்பேத்கரை எங்கே எங்கே இது பண்ணாங்க, எல்லா தொகுதியும் படித்தவங்க இருப்பாங்க தெரியுமா, அந்த லிஸ்ட்டில் வருவாங்க.
இல்லை, அவங்க நீளம்ல இருக்கிற அதியனாதிரை தோழர்.
அதிகநாதிரை தோழர் இருக்காங்க. இப்போ என்னன்னா, இது எதுக்கு நான் சொல்ல வருதுன்னா, இப்போ ரஞ்சித் தோழர் மாதிரி ஆட்கள் செங்கோட்டையனெல்லாம் கேள்வி கேட்கறதில்ல, விஜய் கேள்வி கேட்கறதில்ல, ஸ்ட்ரெயிட்டாக அவங்க கேள்வியே கம்யூனிஸ்ட் தோழர்கள் பற்றி தான். நீங்கள் விமர்சனம் வைங்க, கேளுங்க, எல்லாரும் கேள்விக்குட்படுத்தப்பட்டவங்க தான். ஆனால் இது கேள்வி கேட்கறது மூலமாக இந்த சைடு வீக்கன் பண்ணி அந்த சைடு ஸ்ட்ராங் பண்ணி விட்டுறீங்க.
ஆமாம்
அந்த பக்கம் பூவை மூர்த்தியாரோ பூவை ஜெகன்மூர்த்தியாரோ, இல்லை இப்போ பூவை மூர்த்தியாரோ இப்போ அவர் அதிமுகவில் தான் இருக்கார்.
ஆமாம்.
அதிமுக பழங்குடி மக்களுக்கு பண்ண வேலைகள் என்ன, ஜெயலலிதா பண்ண வேலைகள் என்ன, வாச்சாத்தி விஷயத்தை பற்றி தெரிஞ்ச பிறகு தான் பூவை மூர்த்தியார் அதிமுக ஆதரிச்சாரா, இப்படிலாம் கேட்கலாமா? சொல்லுங்கள் ரஞ்சித் அவர்களே. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இங்கே நம்மளோட கேள்விகளோட ஃபோக்கஸ் வந்து யார் மேலே இருக்கணுமோ அவங்க மேலே இருக்கிறது இல்லை. இப்போ எவ்வளவு கேள்வி கேட்பாங்க. இப்போ வேங்கை வயல் வந்து கேள்வி கேட்குற தப்புன்னு நான் சொல்ல வரல. அதே நேரத்தில் வாச்சாத்தி இப்படி வன்கொடுமை 264 பேர் கன்விக்டான ஒரு அரசு பயங்கரவாதத்துக்கு உதாரணமான அதிமுக இப்போ வரைக்கும் எப்படி மக்களோட செல்லக்குட்டியாக இருக்குது.
அதாவது
264 பேர் இவ்வளவு பிரச்சனையாகி அப்படியே எல்லாரும் வருவாய்த்துறையிலேருந்து, வனத்துறையிலேருந்து, காவல்துறையிலேருந்து அப்படியே ஒரு கிராமத்தையே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க சினிமாவில் காட்டுற மாதிரி.
வனத்துறை இந்த போலீஸ் இல்லை, இதில் ரெண்டு விஷயம் நான் சொல்ல, இப்போ நீங்கள் ரஞ்சித் பற்றி சொன்னீங்களே, அந்த இதுலேயே போட்டிருப்பாங்க, ஆவணப்படத்துலையும் இது பண்ணியிருப்பாங்க, இந்த புத்தகத்துலேயும் வந்திருக்கும்.
ஆ ம் ம்
அந்த மக்கள்லாம் வந்து யாருமே வந்து சாட்சி சொல்கிறது ரெடியாக இருக்க மாட்டாங்க. இந்த செங்கோடியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க நம்பிக்கை வரும்.
ம் நம்பிக்கை வரும்.
ஓகே தோழர்கள்ட்ட நம்ம சொல்லலாம். அந்த ஆவணப்படத்துலேயே போய் பயங்கரமாக அவங்க அழுதுருப்பாங்க மனசு உடஞ்சு, எப்படி சொல்கிறேனே தெரில எங்களுக்கு, இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு.
ம் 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 ம்
இது நம்ம ரியலாகவே நேரடியாகவே நம்ம இந்த அனுபவம் நம்மளுக்கு கிடச்சிச்சு. நம்ம வந்து வாச்சாத்தியை பற்றி ஒரு சைதாப்பேட்டையில் ஒரு கூட்டம் போட்டேன்.
ம் அந்த ஆமாம், அந்த 2023 போட்டாங்க.
ஆமாம்
தாமுய கசா இவங்கெல்லாம் போட்டாங்க. கருப்பன் பிரசன் தோழர்லாம் தான் ஆர்கனைஸ் பண்ணார்.
ஆமாம், அப்பயுமே
நம்ம கௌதம், இயக்குனர் கௌதம்லாம் கூட அங்கே பேசியிருந்தார்.
ஆமாம்
அப்போ வந்திருந்தாங்க அந்த டெல்லி பாபு, நல்லசு, இவங்க இந்த தோழர் நம்ம சண்முகம் தோழர், அண்ணாமலை, அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க நினைக்கிறேன்.
அந்த வழக்கறிஞர் சண்முகம் தோழர், ஆமாம், அந்த வழக்கறிஞர் எல்லாம் வந்திருந்தாங்க.
அந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பேசினாங்க.
ஸோ அவங்க அங்கே இருக்கிறப்ப சொன்னாங்க, அந்த உண்மை எங்களுக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் இல்லைன்னா இந்த வழக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்காது, இவ்வளோ கூட இருந்து கடைசி வரைக்கும் அந்த வழக்கு முடிஞ்சு அந்த இது போனதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் கூட இருந்து பண்ணது இவங்க தான்.
ம் வந்திருக்காது. ம் ம்
ஸோ நீங்கள் சொல்கிறீங்களா ரஞ்சித்தோட, அவருக்கு இது தெரிய வைக்கணும்.
ம் ம்
அவங்க கம்யூனிஸ்ட் கட்சின்னு பார்த்ததுக்கப்புறம் தான் நம்பிக்கையோட வந்திருக்காங்க, இருப்பாங்க தோழர்கள் அப்படின்னு.
இல்லை, அதே நேரத்தில் இங்கே தங்கத்தாரகையோட ஆட்சி எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொடியங்குளம் சம்பவமாக இருக்கட்டும், எல்லா இதுலேயும் அம்மையாரோட ஆட்சி வந்து கொடூரமாக, அதை காட்டாட்சி தர்பார் அப்படின்னு சொல்லி நம்ம நக்கீரன் கோபால் சொல்கிற மாதிரி தானே இருந்திருக்கு.
ஆமாம்
அப்போ அந்த செங்கோட்டையன் எப்படி விஜய் சொல்கிறாரு, விஜய் என்ன சொல்கிறாருன்னா 69க்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் அப்படிங்கிறாரு. இந்த 69க்கு அப்புறம் தானே எம்ஜிஆர் பின்னாடியும் ஜெயலலிதா பின்னாடி போனவர் செங்கோட்டையன். இதில் என்ன மேட்டர்னா, நம்ம இவங்க தவெக தம்பிகள், டேய் செங்கோட்டையன் வந்து எடப்பாடிக்கே இது எடப்பாடி உருவாக்கி விட்டது செங்கோட்டையன் தான் அந்த ஏரியாவில் கொங்கு பெல்ட்டில். டேய் அப்படின்னா நம்ம தளபதி வெயிட்றான்னு சொன்னாங்க.
ஆமாம், இல்லை என்ன பண்ணுறாங்கன்னா கொங்கு பெல்ட்டை எங்களுதுட்டாங்க.
தம்பிகளா,
டேய் அதெல்லாம் எலெக்ஷன் இருக்கு
ம் கொங்கு பெல்ட்டுன்னா உங்கள் இதில் போட்டிருக்க பெல்ட்டா, டேய் காமெடி பண்ணாதவ.
இல்லைங்க. இவங்க என்ன நினச்சாங்கன்னா படம் ரிலீஸ்க்கு தேட்டர் கொடுப்பாங்களே, யோ இந்த இதுவா ஓகே, அப்போ நம்ம 1000 தேட்டர் நம்ம படம் இங்கே வருது அந்த மாதிரி.
ஆமாம், ம் அந்த மாதிரி நினச்சிட்டாங்க போல். பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தே வளர்ந்த, நம்பர்ஸை பார்த்து வளர்ந்த தம்பிகளா, இது அஜித் ரசிகர்களோட மோதுறது இல்லை. உங்கள் ரேஞ்சுக்கு நீங்கள் அட்டகாசம் படத்துக்கு போட்டியாக சர்க்கார் படத்தை விடுங்க, யார் பெருசு மோதி பார்க்கலாம், அந்த லெவலில் தான் நீங்கள் இருக்கீங்க, இப்போ வரைக்கும் இருக்கீங்க. அதுலேயும் கூட சில நம்பர்ஸில் நீங்களும் அவங்களும் மோதுறப்ப அவங்க ஜெயிச்சிடறாங்க. அஜித் படங்கள் ஜெயிச்சிருது.
ஆமாம்
தனியாக வரப்போ தான் நீங்கள் கொஞ்சம் உருட்டுறீங்க.
ஆமாம்
அப்போ உங்கள் ரேஞ்ச் அவ்வளோதான் இருக்குது. நீங்கள் அரசியல் ஒன்றும் பார்த்தே பழகலை, இன்னும் நம்பர்ஸு அந்த பெல்ட் இந்த இது. அப்போ இந்த பக்கம் அண்ணாமலையை சேர்த்துட்டா இன்னும் கொங்கு பெல்ட்டு இன்னும் பெருசாயிருமா? அப்படி கிடையாது. அரசியல் சில சமயம் என்ன தெரியுமா ஆகும், 2 + 2 = 0 ஆகும். அது அரசியல் கணக்கு.
ஆமாம்
என்னன்னா மக்கள் உங்கள் மேலே கொஞ்சமாவது புதுசாக இருந்தால் நம்பிக்கை வச்சுருப்பாங்க. 2ஆக இருக்கீங்களா, இந்த பக்கம் செங்கோட்டையனை சேர்க்குறீங்களா, +2. அப்போ ஐயா இவரை போய் சேர்த்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு 2 + 2 0 ஆகும். அதுதான் அரசியல் கணக்கு. அரசியலில் வந்து அந்த அந்த விஷயங்கள் இருக்குல்ல, சில விஷயங்கள் உள்ளுக்குள்ளேருந்து மக்களுக்கு ஆர்கானிக்காக தோணும். என்ன இப்போ நீங்கள் அந்த பக்கம்லாம் போய் ஓட்டு கேட்ட முடியுமா? வாச்சாத்தி பக்கம், தருமபுரி பக்கம், இது நீங்களே சொந்த செலவில் வந்து
வாய்ப்பு இல்லை. இல்லை, உங்கள் கொள்கையாக சொல்கிறீங்களே சமூக நீதி அதெல்லாம் சொல்கிறீங்க.
இல்லை பெண்கள் பாதுகாப்பு நீங்கள் சமூக ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க, பெண்கள் இங்கே பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்க.
அதான்.
சரி, அதனால தான் நீங்கள் செங்கோட்டையனை சேர்த்துருக்கீங்களா? நீங்கள் வன்புணர்வுக்கும் அந்த இதுக்கும் என்ன அதில் நடக்கவே இல்லைன்ட்டாப்புல.
ஆமாம்,
நீங்கள் அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் வருது. அந்த மேடம்க்கு ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாங்க, இவ்வளோ தூக்கிடலாம். அந்த அந்த இது வந்து BSNL record பண்ணப்பட்டிருக்கு. செங்கோட்டையன் வந்து இன்னொருத்தரோட பேசக்கூடிய ஒரு கால் வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு.
பேசுங்க.
அதுக்கப்புறம் தோழர்கள் வந்து தனக்கு துணைக்கு வச்சுக்கிட்டு போனதா வரலாறு உண்டு. சரி, இந்த விஷயத்துலாம் எப்படி இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா, ஊழல்லையும் அவர் வந்து டாப்பு தான் சொல்கிறாங்க. வடை அவர் இது பண்ணாலே கோர்ட்டில் எல்லாருக்கும் வடை சாம்பார் வாங்கி கொடுத்துருவாப்லையா.
ஓகே
வடை கேஸ் வருது பண்ணாலே செங்கோட்டையன் கேஸ் தான்.
ஓகே,
இவர் போக்குவரத்து துறையில் ஊழல் பண்ணியிருக்காரு, எல்லா இடத்துலையும் ஊழல் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் ஓகே. இவர் சொல்கிறாருல, நம்ம ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாருல, பண்ணலாங்க, ஆனால் யாரையும் கொல்லக்கூடாதுங்கிறாங்கல்ல.
அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஊழல் பண்ணலாங்க, ஆனால்
இங்கே எல்லாரையும் வன்கொடுமையை பண்ணியிருக்காங்க. யோ என்னையா பேசுகிற? அப்படி பார்த்தா கூட இவர் ஃபெயில் ஆயிடுவார்.
நாளை பின்ன தெரியுமா சொல்லுவாங்க, வன்கொடுமை அவங்க தானே பண்ணாங்க, இவர் பண்ணல அப்படின்றாங்க.
இவர் பண்ணல, செங்கோட்டையன் இறங்கி பண்ணார். இப்போ கேட்குறாங்களா, கரூரில் இந்த ஆர்கனைஸ் பண்ணதுனால ரசிகர்கள் தான் அவங்கள இது பண்ணிக்கிட்டாங்க. விஜயநாக்கு என்ன தெரியும்னு பேசுனாங்கல்ல, அதே இது பேசுவாங்க.
ஆ அந்த
ஆனால் ஒரு அரசு பயங்கரவாதம் எப்படி இருக்கும், ஒரு அரசு எப்படி செயல்படும். உங்கள் விஜய் வந்து சின்னதாக சச்சினில் க்யூட்டாக ஒரு குழந்தைகிட்ட அப்படி சிரிச்சு அப்படி இருக்கிற விஜய், அந்த விஜய் வந்து இந்த செங்கோட்டையன் மாதிரி ஆளோட சேர்றப்ப அப்படி இருக்க மாட்டாங்க. நாளைக்கு முன்னே நீங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அது ரொம்ப கொடூரமான, ஏற்கனவே அந்த இது வந்து ஒரு கல்ட்டு, ஒரு ஃபாசிஸ்ட் மாதிரியான அப்ரோச்செல்லாம் விஜய்க்கு வந்துருச்சு. அந்த முகத்தை நான் சீரியஸாக சொல்கிறேன். நாங்கள் காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் விஜய் அஜித் ரசித்த முகங்களாக இருந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ கொடூரமான முகமாக இருக்கா, என்னப்பா இது அப்படின்ட்டு நான் முன்னாடி ஸ்டேட்டஸ் போடுவேன். எனக்கு தீவிரமாக அஜித் பிடிக்கணும்னா விஜயும் பிடிக்கும். என் அஜித் நண்பர்கள்லாம் அந்த ஒருத்தர் இருக்கான், இம்ரான் ஒருத்தர் இருக்கான். நான் 20 கோடி பாட்டு ஸ்டேட்டஸ் வச்சேன்னா, இந்த தளபதி தான் எங்களுக்கு வேணும்னு ஸ்டேட்டஸ் வச்சேன்னா கீழே வந்து ஆங்கிரி போடுவான். நம்ம வன்மம் பிடிச்சவங்கலாம் கிடையாது. எனக்கு சச்சின் பிடிக்கும், சச்சின் 4 தடவை நான் தேட்டரில் பார்த்தேன். எல்லாத்தையும் நாங்களும் கொண்டாடிட்டு தான் வந்திருக்கோம். அதுக்காக நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்னப்பா விஜயை வந்து இவ்வளோ எதிர்க்கிறீங்களா? நம்ம ஒன்றும் ரோஸ் ரோஸ் மாதிரி பெரிய ஆள் இல்லை, நம்ம ஆள் வச்செல்லாம் அடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு பார்க்குறதே ஒரு 100 பேர் 200 பேர் அந்த ரேஞ்சுக்கு தான் வியூஸ் போகுது.
ஆமாம்
பட்டு என்னென்னா அந்த கொரூரத்தன்மைகள் இருக்குல்ல, நீ வாச்சாத்தி மாதிரி விஷயங்களை அந்த புத்தகத்தை பாருங்கள். பெ. சண்முகம் பாரதி புத்தகாலயத்தில் 50 ரூபா தான் அந்த புத்தகம்.
ஆமாம், இதையும் பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் டாக்குமெண்ட்ரி லிங்க் போடுறேன், அதையும் பாருங்க.
டாக்குமெண்ட்ரி லிங்க் எவ்வளோ கொடூரமான விஷயம். எப்படி இவரை வந்து ஒரு ஆளுன்னு சொல்லி விஜய் பக்கத்தில் சேர்க்கிறாருன்னா, விஜய் கூட இருக்கிறது யார்? அந்த நம்ம ஃப்ரெண்டெல்லாம் யார்? அந்த துண்டுபிடி குடிக்கிறவன் கோட்டமணி சொல்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா, அந்த பக்கம் வந்து சிடி நிர்மல்குமார், RSS ஆட்கள், அந்த பக்கம் அருண்ட்டு ஒருத்தர் IRS அதிகாரி, இப்படி ஆட்கள் தான் வச்சு தான் நீங்கள் ஊழலை ஒழிக்க போகிறீங்களா? புசியானதானா ரசிகர்னு சேர்த்துக்கலாம். அந்த பக்கம் புட்சட்னி ராஜமோகனும் லயோலாமணி அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எதையா ஒன்று சம்மந்தம்லாம் பேசிட்டு போவாங்க. ட்ரால் மெட்டீரியல் தான் வச்சுக்கோங்க, அவங்க ஒன்றும் டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது.
ஆமாம்
ஆனால் இப்படி ஆட்கள்லாம் செங்கோட்டையன் இப்படி ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட முடியுங்கிற விஷயம் இருக்குல்ல, ஒன்றுமே பண்ண முடியாது. முக்கியமாக அந்த வாச்சாத்தி இது சம்மந்தமாக நம்மளும் ஒரு இது ஏன் இது முன்னாடி படித்த புக்கு தான், ஒரு ஆவணப்படம் மாதிரி கொண்டு வரலான்னு பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஏற்கனவே பாரதி கிருஷ்ணகுமார் ஒருத்தர் பண்ணிட்டாரு.
பட்
ரெண்டாவது இந்த தருணத்தில் இதை பற்றி பேசுவோம், வாச்சாத்தினா என்னன்னு புரியட்டும், அது எவ்வளோ கொடூரமானது, குரூர முகம் வாய்ந்தது, அதை வந்து பேசணுங்கிறதுக்காக தான் பேசணும்.
காலம் ஆமாம்.
நீங்கள் ஏதாவது சொல்லணும்?
வேற இல்லை, இந்த மாதிரி விஷயங்களை பாருங்கள். அதாவது அரசியல்ன்றது ஒன் டைமென்ஷனலாக இல்லாமல் 3D effect, 3D இதில் பாருங்கள்.
ஆமாம்.
இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, ஓகே, இவர் ஏன் ஆதரிக்கலாம், ஏன் எதிர்க்கலாம், அந்த மாதிரியான பகுப்பாய்வு பண்ணுங்க.
ம். அதை தாண்டி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு இதுக்கும் எக்கச்சக்கமான டைமென்ஷனில் பிரச்சனைகள் இருக்கும்.
ஆமாம்
இப்படி ஒன்று இருக்கா? இப்போ இந்த விஷயத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆணையம் இருக்கும், ஒரு நபர் ஆணையம்லாம் போடுவாங்க. அந்த மைதிலி சிவராமன் ஒருத்தவங்க வந்து அந்த ஆணையத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு சொல்லுவாங்க.
ஆமாம்
அந்த வாச்சாத்தி வழக்கை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த ஆணையர் செயல்பட்டது, இந்த சிபிஐ செயல்பட்டது, அங்கே இருக்கக்கூடிய பெண் காவலர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தெல்லாம் அம்பலப்படுத்துவாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு அந்த பெண்கள் அம்பலப்படுத்த மாட்டாங்க, அந்த பெண் காவலர்கள் வந்து அம்பலப்படுத்துவாங்க. அம்பலப்படுத்தி இது வந்து இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டாங்க, நீங்கள் என்னன்னு பாருங்கள் தோழர். அந்த தோழர்கள் வந்து பெண்களை பார்க்க போவாங்க, அவங்களே அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவாங்க.
ஆமாம்
அப்புறம் இதை எப்படி கொண்டு போகலாம், ஸோ இதை டெக்னிக்கலாக எப்படி கொண்டு போகலாம். ஃபஸ்ட்டு அவங்க சொல்லியிருப்பார், இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு வரி வரும், நாங்களாக போராடி இருந்தால் வரும் அரசுக்கு ஏற்றாப்புல இதுக்காக தான் போராடி இருப்போம், மைதிலி சிவராமன் தான் ஹெல்ப் பண்ணாங்க, இதுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆணையம் இருக்குது, அது கிட்ட போவோம், அவங்ககிட்ட முறையிடுறது இருக்குல்ல. அப்போ வந்து அவன் வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் இது சார்ந்து மனித இது சார்ந்து அவன் வேலை செய்வான். அவங்க அதை செய்கிறப்ப தான், அது சம்மந்தமாக அதை ஆவணப்படுத்துகிறப்ப தான் இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் வெளிவருது. அப்புறம் சிபிஐ வந்து உள்ளே வராங்க. சிபிஐ ஹானஸ்ட்டாக மற்ற வழக்குகள் எப்படியோ இந்த வழக்கில் ரொம்ப ஹானஸ்ட்டாக நடந்துக்கிட்டாங்க, நீதிபதிகளுமே ரொம்ப இதுவாக நடந்துக்கிட்டாங்கங்கிறத நம்ம இடதுசாரி தோழர்கள் பதிவு செய்கிறாங்க.
ஆமாம்
ஸோ இதுதான் ஒரு அரசியல். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பிரச்சனையும், அந்த இடத்த கேட்டாங்கன்னா அந்த இடத்துல வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கும், வெவ்வேறு டைமென்ஷனில் இருக்கும்.
இருக்கும்.
இதெல்லாம் புரியாமல் அரசியலுங்கிறது மேலே நான் அடித்தா தாங்க மாட்டேன், 4 நாள் தூங்க மாட்டேங்கிற மாதிரி கிடையாது. அடிக்கிறவன் இருக்கான்ல, அவனுக்கு எதிர்த்தாப்புல பேசக்கூடியதான் அரசியல், அடிக்கிறவனுக்காக பேசக்கூடியது அரசியல் இல்லை. விஜய் சார், நீங்கள் சினிமாலே அடிக்கிறவனாவே இருந்திருக்கீங்க, அதனால் உங்களுக்கு இது புரியல போல. அடி வாங்குறவனா இருந்து பாருங்க.
அப்போ
வடிவேலு சொல்கிற மாதிரி அடி வாங்கின நான் எனக்கு தான் கப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் பொதுமக்கள் இயல்புல.
ஆமாம்,
அதில் எவ்வளோ பெரிய தத்துவம் இருக்குது பாருங்க வடிவேலுகிட்ட. உங்ககிட்ட தத்துவம் இருக்கா? நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நான் வந்து பிடிச்சிரு வேண்டாம், நான் அடிச்சிரு வேண்டாம்னா, டேய் நான் அடி வாங்கின வேண்டாம், எனக்கு தான்டா கப்பு அப்படிங்கிறது இருக்குல்ல.
வழி எனக்கு தான் தெரியும்.
இதை யோசிச்சு பாருங்க, அப்படியே இந்த மெட்டாஃபரை பொருத்தி பாருங்க விஜய் சார் அவர்களே. இது இது ரொம்ப முக்கியமான மெட்டாஃபர். ஏன்னா மக்கள் தான் வன்புணர்வு செய்யப்படுறாங்க, தொழிலாளியை ஒடுக்கப்படுறாங்க, எல்லாத்துலையும் ஒடுக்கப்படுறாங்க. அவனுக்கு அடி வாங்குறவனுக்காக அடி வாங்குறவன் சார்பாக அவனுக்குள்ளேருந்து எழுந்து வர்றதுதான் அரசியல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதுலேருந்து வர தலைவன் தான் உண்மையான மக்கள் தலைவனாக இருப்பான்.
ஆமாம், மேலேருந்து குதிக்க முடியாது ஒரு தலைவர்ல, கரெக்டாக?
புரிய முடியாது. ஆமாம் ஆமாம்.
வேற ஏதாவது சொல்லணுமா?
வேற எதுவும் இல்லை.
நன்றி.
நன்றி.